Good morning. இந்த பொண்ணுங்க ஜெமினி ஆப்ல இந்த போட்டோவை கொடுத்து இந்த போட்டோவை கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்குங்க. இதுல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல இந்த கேர்ள் ஃபுல் ஷூட்ஸ் போட்டிருக்கு, சல்வார்ல துப்பட்டா போட்டிருக்கு, ஸ்லீவ்ஸ் ஃபுல்லா இருக்கு, நெக்கெல்லாம் கவர் பண்ணி இருக்கு. ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ்ல டிரான்ஸ்பரண்டா ஒரு சாரில அழகா கன்வெர்ட் பண்ணிருக்கு. ஓகே, பட் இந்த கேர்ளோட இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல இங்க ஒரு மச்சம் இருக்குங்களாம். இந்த மச்சத்தை இந்த டிரான்ஸ்பரண்ட் சாரில ரொம்ப தெளிவா அதே இடத்துல பார்க்க முடியுது. அப்ப என் போட்டோவை இந்த ஜெமினி ஆப் வந்து என்னோட பாடி பார்ட்ஸ, அந்த பார்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மார்க்ஸ ஸ்கேன் பண்ணுதா? அப்போ பிரைவசின்னு இதுல எதுவுமே இல்லையாங்கிற ஒரு கேள்வியை இந்த பெண் எழுப்பின பிறகு இது ஒரு பெரிய விவாதமாயிருக்குங்க. நாம யாரா இருந்தாலும் சரி, ஜென்னா இருந்தாலும் சரி, லேடியா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட போட்டோவை அந்த ஆப்ல கொடுக்கும் போது நம்மளுடைய பிரைவசி அந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியாகுது. அது நம்மளோட கம்ப்ளீட் பாடியையுமே ஸ்கேன் பண்ணுதுங்கிறது. இதுக்கு தான் வந்து உங்க முகம் இப்படி இருந்தால் நீங்க எப்படிப்பட்டவர், இந்த மாதத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் எப்படிப்பட்டவர், உங்களுடைய குணாதிசயத்தை வச்சு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்ற ஆப்பை எல்லாம் நான் எந்த இடத்துலயும் டச் பண்றது இல்லை. ஏன்னா அது நம்மளோட டேட்டாவை திருடுதுன்னு சொல்லி ஒரு புரிதல் இருக்கும். ஆனா இந்த திருட்டு எப்படிப்பட்ட திருட்டுன்னு பாத்தீங்களா, கவனமா இருங்க. ஃப்ரீயா கிடைக்குது, அழகா இருக்குதுன்னு சொல்லி அந்த மாயையில போய் விழாதீங்க.